ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, எதிர்பாராமல் வரக்கூடிய ஆபத்தில் இருந்து விடுபடணும்னா ஹனுமன் வழிபாடு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. தினம் தினம் வானத்தில் எத்தனையோ அரிய நிகழ்வுகள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஒன்பது கிரகங்களும் மாறி மாறி ஒவ்வொரு இடத்துல அமரும் போதும் ஒவ்வொரு வகையான சூழல் இந்த உலகத்தையே வந்து மாற்றிக்கொண்டே இருக்கிறதுன்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தால் இந்த ஜூன் மாதத்திலையும் ஜூலை மாதத்திலையும் வந்து செவ்வாய் கேது வந்து சேர்க்கை சிரமத்தில் வந்து நடைபெறுவதாக ஜோதிட ரீதியாக வந்து சொல்லப்படுகிறது. இந்த கிரக சேர்க்கை வரும்போது தான் பூமியில் சில எதிர்பாராத விபத்துக்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய சூழ்நிலையிலையும் நமக்கு அப்படித்தான் இருக்கிறது. எதிர்பாராத பெரிய பெரிய விபத்துக்களின் மூலம் கூட பெரிய பெரிய உயிரிழப்புகள் வந்து ஏற்படுகிறது. அதாவது இந்த கிரக சேர்க்கையின் மூலம் பார்த்தீங்கன்னா பன்னிரண்டு ராசிக்காரர்களும் ஏதாவது ஒரு வகையில பாதிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அதற்காக வந்து யாரும் பயப்பட வேணாம். ஜூலை மாதம் முடியும் வரை இந்த கிரகத்தினால் பாதிப்புகள் உண்டாகும் என்றது தான் ஜோதிடர்களின் கணிப்பாக இருக்கிறது. பிறகு சொல்லக்கூடிய ஆன்மீகம் சார்ந்த வழிபாட்டு முறைகளை நீங்கள் பின்பற்றும் போது தான் இந்த கிரக சேர்க்கையின் மூலம் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் இருக்கும். அது என்ன வழிபாடு அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கலாம் வாங்க. ஹனுமன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு. இந்த இக்கட்டான காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளை காப்பாற்ற போகக்கூடிய வழிபாடுல இந்த இரண்டு வழிபாடு தான். ஹனுமனை யார் வேணுமானாலும் எப்போ வேணுமானாலும் வந்து வழிபாடு செய்யலாம். ஆனால் இந்த குலதெய்வ வழிபாடு செய்வதுன்னு சொன்னால் குலதெய்வம் மனது வைத்தால் மட்டும்தான் முடியும். சில பேருக்கு குலதெய்வம் தெரியாது, சில பேருக்கு குலதெய்வ கோவிலுக்கு போக நல்ல நேரம் கைகூடி வராது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் அனுமனை வந்து கும்பிடுங்க. உங்களை வந்து குலதெய்வ கோவிலுக்கு அழைத்து செல்லக்கூடிய வேலையை வந்து அந்த ஹனுமன் வந்து பார்த்து கொள்வார். வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அனுமன் கோவிலை வந்து தேடி கண்டுபிடிச்சு வந்து நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க. பிறகு வந்து தினமும் பார்த்தீங்கன்னா அனுமனுக்கு இரண்டு துளசி இலைகளை வந்து பாதத்தில் வந்து சமர்ப்பணம் செய்துட்டு ஜெய் வீர ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய் இந்த மந்திரத்தை வந்து சொல்லிக்கொண்டே அனுமனை ஒன்பது முறை வலம் வரணும். பிறகு உங்களுடைய அன்றாட வேலையை நீங்கள் தொடங்கலாம். வீட்டுக்கு பக்கத்தில் வந்து ஹனுமன் கோவில் இல்லையா, வீட்டில் வந்து பூஜை அறையில் இருக்கக்கூடிய ஹனுமனது திருவுருவ படம் இருக்கும் இல்லையா, அது அல்லன்னு சொன்னால் பெருமாளுடைய படத்திற்கு முன்பு கூட இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நின்ற இடத்துல இருந்து ஒன்பது முறை சுற்றி கொள்ளுங்க. தினமும் தினமும் இந்த மந்திரத்தை ஒன்பது முறை சொல்ல தவற விடாதீங்க. எதிர்பாராம வரக்கூடிய ஆபத்துல இருந்து கூட இந்த ஆஞ்சநேயர் மந்திரம் வந்து உங்களை காப்பாற்றி கொடுக்கும். எந்த கிரக சேர்க்கையாலும் உங்களுக்கு எதிர்பாராத விபத்தோ ஏதாவது ஒரு விபரீதமான பிரச்சனைகளோ வரவே வராது. உங்களுடைய குடும்ப நலனுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்கள் அனுமனிடம் வந்து வைக்கலாம். இன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகம் இருக்கும் சூழ்நிலையில இந்த வழிபாடு எல்லாருக்குமே தேவையாக இருக்கும். இந்த ஆன்மீகம் சார்ந்த தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டதில் நானும் மகிழ்ச்சி அடைகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.